ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கும்பகோணம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்பாள் நவசக்தி ஆலயம் சாரதா நவராத்திரி உற்சவத்திலே நேற்று இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை உற்சவ ச சன்னதியில் தில்லை காளியம்மன் அலங்காரம் போட்டிருந்தோம். இந்த தில்லை காளியம்மன் அப்படின்னாலே கைலாயத்தில் வந்து கைலாயத்தில் வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் ஒரு சின்ன ஒரு போட்டி நடக்குது. நம்ம விளையாட்டாக பண்ணால் அது வினையாக போகுங்கிற மாதிரி ஒரு சின்னதாக விளையாட்டாக ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. யார் முதல்ல நடனத்தை நிப்பாட்டுறாங்களோ அவங்க தோத்ததா அறிவிப்பாங்க. அப்படி வந்து ரெண்டு பேரும் நடனம் ஆடிக்கிட்டே இருக்கும் போது பல நாட்கள் ஆகுது, பல பல நாட்கள் ஆகிட்டே இருக்குது. இந்த மாதிரி நாட்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் நடனம் நிற்கல. சுவாமியும் நிப்பாட்டலை, அம்பாலும் நிப்பாட்டலை. இப்படியே கொஞ்சம் காலங்கள் போகுது. சுவாமி என்ன பண்றார், தன்னோட வலது குண்டலத்தை வந்து கீழே விழுந்துருது. சுவாமியோட வலது குண்டலம், அதாவது அவரோட ரைட்டு காதுலேருந்து கீழே விழுந்துருது. அந்த விழுந்த குண்டலத்தை எல்லா எல்லாரும் என்ன கெஸ் பண்றா அப்படின்னா, விழுந்த குண்டலத்தை எடுத்து அவர் ஆட்டத்தை நிப்பாட்டிடுவார், நடனத்தை நிப்பாட்டி அதை எடுத்து தான் காதுல மாட்டிப்பார் அப்படிங்கிறது எல்லாருமே கெஸ் பண்றா. அதை சுவாமி அது அவங்க கெஸ் பண்றாரு, சுவாமி கெஸ் பண்ணிடுறாரு. சுவாமி கெஸ் பண்ணோடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னோட வலது காலாலேயே வந்து அந்த கடுக்கனை எடுத்து தான் காதுல மாட்டிடுறார். மாட்டி அந்த வலது காலை தூக்கிடுறார், மேலே தூக்கிடுறார். ஒத்த காலு கீழே ஒரு கால் நிற்கிறார், இடது காலை நிப்பாட்டி வலது காலை மேலே தூக்கி இடது வலது கையை கீழே நிப்பாட்டி இடது கையை மேலே தூக்கி ஊர்த்தோ தாண்டவரா வந்து சுவாமி அலங்காரத்தை நிப்பாட்டுறார். நிப்பாட்டினோடனே நடனத்தை நிப்பாட்டினோடனே அம்பாலால அந்த ஒரு கிரியை பண்ண முடியுது. அம்பாள் அதனால படும் கோபம் அடையிறோம். என்னை ஏமாத்தி ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கோபத்துல என்ன பண்றா அப்படின்னா, சிதம்பரத்துல இருக்கிற தில்லை தில்லை தில்லைன்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துல எல்லையில போய் உட்காந்துடுறா. உட்கார்ந்த உடனே அவளோட உக்ரம் என்ன ஆகுறது, இந்த இடத்தே சர்வ நாஷ்டி ஆகுது. அவ எல்லாத்தையும் அழிக்கக்கூடியதா ஆகுது. யாராலையும் அதை கட்டுப்படுத்த முடியல. எப்பயுமே சுவாமி தான் போய் இது பண்ணுவார், சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வருவார். மகிஷாசுரன் மதனாகட்டும், இல்லை ரத்தபீஜ சம்ஹாரமாகட்டும், எல்லா சம்ஹாரத்திலுமே அம்பாள் காளி அவதாரம் எடுத்திருந்தாலே உக்ரமா இருக்கும் போதே சுவாமி தான் போய் சமாளிச்சு கூட்டிட்டு வருவார். இந்த வாட்டி சுவாமி மேலே அம்பாள் குத்தம் சொல்லி தான் போயிருக்கா. அதனால சுவாமி போகலை. என்ன ஆக போகுது, சிருஷ்டியும் நடக்கலை, ஸ்திதியும் நடக்கலை, ஒன்லி சம்ஹாரம், வெறும் சம்ஹாரம் மட்டுமே நடந்துட்டு இருக்கு. அதை என்ன பண்ற ஏது பண்ற யாருக்கும் தெரியல. அப்படிங்கும் போது பிரம்மா என்ன பண்றார், அந்த இடத்துல போய் தபஸ் பண்றார்.
பிரம்மா தபஸ் பண்ண பண்ண அம்பாளானவள் சாந்தி அடைகிறா. அம்பாளுடைய சாந்திக்கு அப்புறமா என்ன பண்றா அம்பாள் அந்த இடத்துல வந்து ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படிங்கும் போது நீங்க தான் எல்லாம், பரபிரம்மே நீங்க தான் அப்படின்னு சொல்லி பிரம்மா சொல்ற. அந்த சொன்னோடனே நீங்க உங்க எல்லாம் நீங்க இல்லாம எதுவும் இல்லை. ஒரு தாய் வந்து எல்லாரையும் நன்னா இருக்கணும்னு தான் நினைப்பா. தாயோட கோபம் வந்து என்னைக்கும் அழியாது, யாரையும் அழிக்காது. அந்த மாதிரி நீங்க கிடையாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்தி அம்பாள் அதுக்கப்புறமா பிரம்மசாமுண்டீஸ்வரி அவதாரம் எடுக்கிறா. அதாவது நான்கு முகங்களோட கையில பத்மம், அக்ஷமாலா, இன்னொரு கையில பத்மம், கபாலம், திரிசூலம் இதெல்லாம் ஏந்தி கொண்டு அம்பாள் வந்து பிரம்மசாமுண்டீஸ்வரியா பரபிரம்மஸ்வரூபிணியா வந்து அவதாரம் எடுக்கிறா. அவன் அப்படி எடுத்த அப்புறம் தான் இன்னமும் நம்ம வந்து சிதம்பரம் போய் பார்த்தோம்னா தில்லை காளியம்மன் கோயிலில் அம்பாள் வந்து இன்னமும் வந்து வெள்ளை வஸ்திரத்து மேல அம்பாள் முகமே தெரியாது. அந்த அளவுக்கு குங்குமத்தால தான் அவளை வந்து இது பண்ணி வச்சிருப்பா. குங்குமத்தாலே அபிஷேகம் பண்ணுவா, குங்குமத்தாலே அர்ச்சனையும் பண்றா. அந்த தரிசனம் தான் இங்கே நம்ம நமது ஆலயத்துல அதே தரிசனம் பண்ணியிருக்கோம். அம்பாள் பிரம்ம சாமுண்டீஸ்வரி பிரம்மா தபஸ் போட்டு இன்னைக்கு வந்து அம்பாளுடைய உக்ர சாமுண்டீஸ்வரி, அதாவது உக்ர காளியா இருக்கா. அந்த உக்ரம் எப்படி இருக்குன்னா அந்த தில்லை காளியை எப்படி இருப்பாளோ அதே மாதிரி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து நேத்திக்கு வந்து பார்த்தோம்னா பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதரும் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கார். அவளுக்கு வந்து சுவாமி வந்து காட்சி தரேன்னு வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துட்றாரு அசரீதிய. அதே அந்த வாக்குக்கு இணங்க வந்து சுவாமி வந்து ஆனந்த தாண்டவம் ஆடுறார் தில்லையில வந்து. அதுதான் இன்னையோட அலங்காரமா வந்து நமது சாமுண்டீஸ்வரி கோயிலை வந்து நம்ம போட்டிருக்கோம். நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவ.